நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சந்ததிகளின் மீது அக்கறை உள்ளவராகவே இருக்கிறார். இந்த சந்ததிகளின் ஆசீர்வாதங்களிலே நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன தேவைப்படுகிறது என்றால், பிள்ளைகளின் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். நம்முடைய பிள்ளைகளின் நிமித்தம் நாம் சந்தோஷமாய் இருக்கவும் சமாதானமாய் இருக்கவும், பிள்ளைங்க வாழ்க்கையும் பரிசுத்தமும் சமாதானம் நிரம்பி இருக்கவும் நாம் விரும்புகிறோம் என்பது உண்மையிலேயே அது தேவனுக்கு பிரியமானதாகத்தான் இருக்கிறது. அப்ப தேவனுக்கு பிரியமான அந்த சந்தோஷமும் தேவனுக்கு பிரியமான சமாதானத்தை நாம் விரும்புகிறபடியினாலே நம்முடைய விருப்பத்தை தேவனாகிய கர்த்தர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். 1 பேதுருவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள், இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கின்ற சந்தோஷம் உள்ளவர்களாய் நீங்கள் களி கூறுகிறீர்கள் என்று சொல்லி பேதுருவின் வழியாக ஆவியானவர் வெளிப்படுத்துகிற ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம். நீங்கள் அவரை பார்த்ததில்லை, எனினும் அவர் மீது அன்பு செலுத்துகிறீர்கள். இப்பொழுதும் நீங்கள் அவரை கண்டதில்லை, எனினும் நம்பிக்கை கொண்டு சொல்லொன்னா ஒப்பற்ற மகிழ்ச்சி அடைந்து பேருவகை கொள்கிறீர்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்களேன். தேவனை சந்திக்கிற நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா? மகிழ்ச்சியோடு கூட இருக்கும் என்று சொல்லி பேதுரு ரொம்ப அழகா எழுதுகிறாருங்க. கண்ணால் அவரை பார்க்க முடியவில்லை என்றாலும் உணர்வு பூர்வமாக தேவனை சந்திக்கின்றோம் அல்லவா? விசுவாசத்தினாலே தேவனை சந்திக்கின்றோம் அல்லவா? தேவனை சந்திக்கின்ற பிள்ளைங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இருக்கிறதா? சொல்லொன்னா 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 சொல்லி முடியாத அளவுக்கு ஒப்பற்ற அந்த மகிழ்ச்சி நமக்கு உண்டாகிறது என்று சொல்லி, ஓ சூப்பருங்க, ஒப்பற்ற மகிழ்ச்சி. அதாவது அந்த சந்தோஷத்தை எதாலும் ஈடுகட்ட முடியாது, எதற்கும் ஒப்பிட முடியாது. சில நேரங்களில் நமக்கு பிடித்தவர்களோடு ஒரு 10 நிமிடம் பேசினால் சந்தோஷமா இருக்கும் என்று நினைக்கிறோமே, அதோடு இந்த காரியத்தை ஒப்பிட முடியாது. சில பிடித்த நாடகங்களை, சில பிடித்த படங்களை, சில பிடித்த ஜோக்குகளை, சில பிடித்த காரியங்களை அதோடு கூட அமர்ந்திருந்த ஒரு அரை மணி நேரத்தை, ஒரு மணி நேரத்தை செலவு செய்தால் மகிழ்ச்சியா இருக்குமே என்று சொல்லுகிற அந்த மகிழ்ச்சிக்கு இது ஒப்பாகவே ஒப்பாகாதுங்க. அதெல்லாம் அழிந்து போகிற சந்தோஷம் ஒரு நிமிஷத்துல கடந்து போய்விடும். ஒரு நிமிஷத்துல திருப்பி அந்த காரியம் நமக்கு பலவீனங்களை உண்டாக்குவதை பார்க்க முடிகிறது. ஐயா, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலை கிடைத்தால் சந்தோஷமா இருக்கும் என்று வேலையை தேடி போய் சந்தோஷத்திற்காக வேலையில் சேருகிறவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் தான் இந்த வேலைக்கு சேர்ந்தோம் என்று இருக்கிறதே, சந்தோஷமா இருக்க முடியல. திருமணம் முடித்தால் சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லுகிறவர்கள் சொல்லுகிறார்கள், திருமணம் முடித்த பிற்பாடு ஏன் திருமணம் முடித்தோம் என்று எனக்கு தெரியலையே, சந்தோஷமா இல்லை என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. சோ உலக பிரகாரமாக ஒரு சந்தோஷத்திற்காக ஒரு காரியத்தை முடிவெடுக்கின்ற பொழுது அந்த முடிவு நமக்கு கசப்பை உண்டாக்குவதை பார்க்க முடிகிறது. குழந்தை கிடைச்சா நல்லா இருக்குமே என்று சொல்லி பிள்ளையை தவம் இருந்து பெற்றெடுத்து பிள்ளைகள் பெற்ற பிற்பாடு பிள்ளைகள் நிமித்தமாய் பிரச்சனை வருகிற பொழுது, ஐயோ பிள்ளைகள் இல்லாதிருந்தால் நலமாய் இருந்திருக்குமே என்று சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு இருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. சோ மகிழ்ச்சி என்பது மனிதனிடத்தில் கிடையாது, மகிழ்ச்சி என்பது உலகத்தில் கிடையாது. சந்தோஷத்தை உலகத்தில் நாம் காணவே முடியாதுங்க. அது எங்கே இருக்கிறது தெரியுமா? நம் தேவனாகிய கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மனுஷனிடத்தில் சந்தோஷம் கிடையாது. எந்த பொருட்களை வாங்கினாலும் சந்தோஷம் கிடையாது. ஆசைப்பட்ட ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா 2 நாளைக்கு வைத்து வைத்து சந்தோஷமா இருப்பீர்கள். மூன்றாவது நாள் இந்த பொருளை நீங்கள் கண்டுகொள்ளாமல் போய் கொண்டிருப்பீர்கள். ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி சில நாட்கள் வைத்திருப்போம். அதுக்கப்புறம் அதை கண்டுகொள்ளவே மாட்டோம் நம்முடைய வாழ்க்கையில. அவ்வளவுதான் நம்முடைய சந்தோஷம், இந்த உலக பிரகாரமாக கிடைக்கக்கூடிய காரியம். ஆனால் வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, தேவனை நாம் காணாதிருந்தும் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையினாலே நாமும் நம்முடைய சந்ததிகளும் சொல்லொன்னா மகிழ்ச்சி அடையும்படியாய், ஒப்பற்ற மகிழ்ச்சி அடையும்படியாய், பேருவகை கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார் என்று சொல்லி அவர் மேல் வைக்கிற நம்பிக்கை கொடுக்கின்ற சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா? எத்தனை புயல் அடித்தாலும் அந்த புயலால் சேதப்படுத்த முடியாது. தேவன் கொடுக்கிற சமாதானத்தை சந்தோஷத்தையும் எத்தனை வியாதிகள் வந்தாலும் சேதப்படுத்த முடியாது. தேவன் கொடுக்கின்ற அந்த சமாதானமான ஆசீர்வாதங்களை எத்தனை சூழ்நிலையில் எதிர்த்து வந்தாலும் ஓ நம்முடைய இருதயம் கலங்காது இயேசுவின் நாமத்தினால். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க அல்லவா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத மகளே, பயப்படாத மகனே, உனக்குள்ள வைக்கிற சந்தோஷத்தை யாராலும் கெடுக்க முடியாது. நீ ஏன் கலங்குகிறாய்? சில நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளை நம்ம ஒழுங்கா வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது சிலருடைய ஆலோசனை தாக்கி அந்த பிள்ளைகளை வேறு வழியில் திருப்புவதை பார்க்க முடிகிறது. உடனே சொல்லுவோம், ஐயோ தேவையில்லாத வார்த்தைகளை பிள்ளைகளை கேட்டு நமக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்களே. நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், உலகத்தின் வார்த்தைகளுக்கு பிள்ளைகள் விலகி நிற்கும்படியாய் கர்த்தர் உங்கள் பிள்ளைங்க மேல் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் ஓ அது மகிமையாய் இருக்கும். நீங்கள் காண்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால். உங்கள் பிள்ளைகளை சாத்தான் பிரித்து கொண்டு போக முடியாது. நீங்க பயப்படாதீங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க அந்த வார்த்தை, சொல்லொன்னா மகிழ்ச்சி தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறதா இருக்கிறது. 1 நாளாகமம் 1 குறிப்பேடு 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறபடியினாலே, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறபடியினாலே ஓ நான் சந்தோஷமாய் இருப்பேன். தாவீது ரொம்ப அழகாய் சொல்லுகிறாருங்க. தாவீது ஆண்டவரை புகழ்ந்து இப்படியாக பாடுகிறார், என் தேவ சமூகத்தில் கனம் இருக்கிறது, மகிமை இருக்கிறது, என் தேவனிடத்தில் மகிழ்ச்சியும் வல்லமை இருக்கிறபடியினாலே அவருடைய ஸ்தலம் எனக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது, அவருடைய ஸ்தலம் எனக்கு சந்தோஷமாய் இருக்கிறது. அவரை நம்புகிற நான் என் வாழ்க்கையில் ஓ ராபா லீகா நாராதாலா மகிழ்ச்சியாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நல்லா கவனிங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு முதலாவது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி தேவ சமூகத்தில் வந்து விடுங்க. ஏன்னா தீர்வு அங்க மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் தீர்வு கிடையாது. ஏதாவது ஒரு மனுஷனை சந்தித்து இந்த காரியத்தை சரிப்படுத்தலாமா அப்படின்னா அது கடினமான காரியம். எல்லா மனிதராலும் எல்லா காரியத்தையும் சரி பண்ண முடியாது. கர்த்தர் நமக்கு அந்த மனுஷ தயவை உண்டாக்கி கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த காரியம் நமக்கு சரியாகி சமாதானத்தை தரும். அப்ப எங்கே வர வேண்டும்? ஆண்டவருடைய சமூகத்துல. நான் இன்னைக்கு சொல்றேன், அன்னாள் தேவ சமூகத்திலே போய் அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். ஆபிரகாம் கர்த்தருடைய சமூகத்திலே போய் அமர்ந்து கொண்டார். ஈசாக்கு தேவ சமூகத்திலே போய் அமர்ந்து கொண்டு தியானிக்கும்படியான அந்த கிருபையை பெற்றிருந்தார். யோசித்து பாருங்க. யாக்கோபு தேவ சமூகத்தில் வந்து போராடுகிறார். தேவ சமூகத்தை சார்ந்த ஒருவர் கைவிடப்படவில்லை. தேவ சமூகத்தை சார்ந்த யாவரையும் கர்த்தர் கைவிடவில்லை. மனுஷனை சார்ந்து சார்ந்த அநேக நேரங்களில் தோற்று போகிறோம், ஏமாந்து போகிறோம். இன்றைக்கு தீர்மானம் எடுப்போம். என் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி இருக்கிறபடியினால, என் கர்த்தரிடத்தில் சந்தோஷம் இருக்கிறபடியினால, சொல்லன்னா ஒப்பற்ற ஒப்பற்றவோ அந்த சந்தோஷம் தேவனிடத்தில் இருக்கிறபடியினாலே அவரையே நான் சார்ந்து கொள்ளுவேன். யோபு சொல்லுகிறார், என் துக்கம் சொல்லி முடியாததா இருக்கிறது. ஒருவேளை உங்க வாழ்க்கையில் துக்கம் சொல்லி முடியாததா இருக்கலாம். இன்றை கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொல்லி முடியாத சந்தோஷத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி பவுல் வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, சொல்லொன்னா மகிழ்ச்சி இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் உண்டாகும்படியாய் ஆண்டவர் வழிகளை திறந்திருக்கிறபடினாலே கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைகளை குறித்து ரொம்ப யோசிக்காதீங்க. தேவ சமூகத்தில் விட்டு விடுங்கள். அவர் சரியாய் நடத்துகிறவர், அற்புதமாய் நடத்துகிறவர். நீங்க ஒன்னே ஒன்று மட்டும் செய்யுங்க, அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து துதித்து பாடி மகிழ்ந்து கர்த்தரை ஆராதித்துக் கொண்டே இருங்கள். போதுங்க, உங்கள் சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், ஆசீர்வதிங்கப்பா. எவ்வளவோ தடைகள், சந்ததிகளை குறித்த கவலைகள், வேதனைகள், பயங்கள் இப்ப எல்லாம் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தில். எங்க பிள்ளைங்க மேல உம்முடைய ஆவியை நாங்கள் பேசுகிறோம். நீங்க சொன்னீங்களா, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் பேசுகிறோம், உங்களுடைய ஜீவனை நாங்கள் பேசுகிறோம். கர்த்தரின் வல்லமை தொடர்ந்து எங்கள் பிள்ளைங்க மேலே உண்டாயிருக்கும்படியாய் எங்கள் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நேரத்தில் தேவ சமாதானம் பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.